கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது என்றென்றைக்கும் உங்களை தாங்கி நடத்துவதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பாருங்கள். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெரிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளாகிய நமது வாழ்க்கையை கவனித்து பார்த்தால் ஆண்டவரை நேசிக்கிறவர்களாக இருப்போம், ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருப்போம், அவரை ஆராதிக்கிறவர்களாக இருப்போம், அவரது வழியில் நடக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுவோம். ஒருவேளை நாமும் இந்த உலகத்துல உத்தமர்களாக, பாவம் செய்யாதவர்களாக, தேவனை போல பரிசுத்தமுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவோம். ஆனாலும் பாருங்கள், நாம் விரும்புகிறபடி ஒரு உத்தமமான வாழ்க்கை வாழ முடிகிறதா என்றால் நிச்சயமாக வாழ முடியாது. நம்மை அறியாமலேயே கோபப்படுவோம், நம்மை அறியாமலேயே பாவம் செய்ய தூண்டப்படுவோம். ஒருவேளை நாம் விரும்பாவிட்டாலும் தீமையான ஏதோ ஒரு காரியத்தில் நாம் சிக்கிக் கொள்ளுவோம். மீண்டும் வந்து தேவ சமூகத்தில் அழுது, தகப்பனே என்னிடத்துல கிருபையாயிரும், என்னை மன்னியும் என்று சொல்லி அழுது ஜெபிப்போம். ஒருவேளை உத்தமமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிற மனிதனுக்குள் உத்தமமான வாழ்க்கை இல்லாமல் போவது ஏன்? ஒரு நாள் நான் என் ஆவியிலே இந்த காரியத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருந்தேன். தேவனுடைய சிருஷ்டிப்பை குறித்து, நமக்கு முன்பு வாழ்ந்த பரிசுத்தவான்களை குறித்து அப்படியே நான் சிந்தித்து யோசித்து கொண்டிருக்கும் பொழுது என் கண்களில் புலப்பட்ட ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், தேவனால் நீதிமான்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட, தேவனால் சிநேகிதன் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட பல பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு கருப்பு பகுதி இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்படியானால் அவர்கள் பாவம் செய்ய விரும்பினார்களா? இல்லை. அவர்கள் தேவனுக்கு துரோகம் செய்ய விரும்பினார்களா? இல்லை. அவர்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போக வேண்டும் என்று நினைத்தார்களா? இல்லை. பின்பு ஏன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பல பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில கூட தோல்விகள்? அதை நான் எனக்குள் கேள்வியாக எழுப்பி சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டேன். மனிதன் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து விடாதபடிக்கு மனிதன் தேவனையே சார்ந்து வாழும்படிக்கு ஆண்டவரே மனிதர்களை அப்படி ஒரு பாதையிலே நடத்துகிறார். நல்லா கவனித்து பாருங்க. இன்றைக்கு நாம் இந்த உலகம் பாவங்களுக்குள்ளாக தீர்க்கப்பட்டது என்பதை எதின் மூலமாய் அறிந்து கொள்ளுகிறோம்? தேவனோடு தேவ சமூகத்தில் தூதர்களாய் அமர்ந்து ஆராதித்து கொண்டிருந்தவர்களுக்குள் ஒருவன், எவனுக்கு அதிகமாய் கிருபை கொடுக்கப்பட்டதோ அந்த லூசிஃபர் இருதயத்தில் ஒரு சின்ன எண்ணத்துக்கு இடம் கொடுத்துட்டான். நான் உன்னதமானவருக்கு மேலாவேன். அந்த ஒரு எண்ணம் அவனை மேட்டிமையுள்ளவனாக மாற்றி தேவன் அவனை புறம்பே தள்ளும்படி தள்ளிவிடப்பட்டது. அவன் இன்றைக்கு சாத்தானாக, பிசாசாக, வலு சர்ப்பமாக மாறிவிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையாகவே மனிதர்களாகிய நமது இருதயமானது திடீரென்று ஒரு நிமிஷத்துக்குள்ள பெருமை கொள்ளுகிறதாக இருக்கும். நல்லா கவனித்து பாருங்க. நீங்க ஒரு காரியத்தை சாதிச்சிட்டீங்கன்னா முதல்ல thank you Jesus price லார்ட்னு சொல்லுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா அது அப்படியே மனமேட்டிமை அடையும். என்னால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, நான் அதை செஞ்சிருவேன், நான் அப்படி. அப்போது தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்கள் தங்களை உயர்த்தாதபடிக்கு தான் ஒருவேளை தேவன் இதை அனுமதித்திருக்கிறாரோ இல்லையோ தெரியவில்லை. ஆனாலும் ஒன்றை நான் அறிந்து கொண்டேன். தேவ பிள்ளைகளை கவனித்து பார்க்கும் பொழுது அவர்கள் விழுந்தாலும் எழுந்திருப்பார்கள், அவர்கள் கால் சறுக்கினாலும் திரும்ப கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நீதிமான்களாக்கப்படும் வரைக்கும் ஆண்டவரை நோக்கி பார்த்து அவரை சார்ந்து அவரை அண்டிக் கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கை தேவன் நமக்கு நியமித்திருக்கிறார். ஆகவேதான் பாருங்கள், நமது வாழ்க்கையில எத்தனை விசை தவறினாலும் திரும்ப கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் தூக்கி எடுக்கிறார். அதுல இன்னொரு காரியமும் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், நாம் எத்தனை விசை விழுந்து எழுந்தாலும் அவர் தூக்கி எறிகிறார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, மங்கி எரிகிற திரியை கூட அணைக்காத தேவன். சிலருக்குள்ள கொஞ்சோள விசுவாசம் இருக்கும், ஆண்டவரே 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 ஜெபம் பண்ணிட்டு இருப்பான். ஆனா ஏதோ ஒரு பலவீனத்திலிருந்து வெளியே வர முடியாதபடி இருப்பான். ஒரு கண்களின் இச்சையோ, ஒரு கோபமோ, ஒரு வாயின் தாறுமாறோ, அல்லது பெருமையோ, ஏதோ ஒரு காரியத்திலிருந்து வெளியே வர முடியாதபடி போராடி கொண்டிருப்பான். ஆனா அந்த பாவத்தின் நிமித்தம் அவன் விரும்பி அதை செய்ய மாட்டான். அதை வேண்டான்னு வெறுத்து அதோட போராடி கொண்டு கர்த்தரை நோக்கி பார்க்கிறவனா இருப்பான். இப்பதான் கர்த்தர் சொல்றார், நீ மங்கி எறிந்து கொண்டு இருக்கிறாயா? நீ நெறிந்த நாணலை போல இருக்கிறாயா? கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார், உன்னை புறக்கணிக்க மாட்டார். அவர் உங்களை என்ன பண்ணுவார்? கண்மணி போல பாதுகாப்பார். எது வரைக்கும்? நித்தியத்துல கொண்டு சேர்க்கும் வரைக்கும் அவர் உங்களை கைவிட மாட்டார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிற உங்க வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள், சில பலவீனங்கள், சில பாவங்கள் போராடி கொண்டிருந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. ஜெபிக்கிறதை விட்டுறாதீங்க. ஆண்டவர் ஆராதிக்கிறதை விட்டு பின்வாங்கி போயிடாதீங்க. அவருடைய வேதத்தை தியானிக்கிறதை விட்டு சோர்ந்து போயிடாதீங்க.
அவர் நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார், மங்கி எரிகிற திரியை அணைக்க மாட்டார். நிச்சயமாய் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். என் கர்த்தர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய பலனை கொடுத்தரணும். பிரான்சிஸ், என் தேவ கிருபை உன்னை தாங்குகிறது மகனே. அடிக்கடியாய் சில காரியத்தில் நீ சோர்ந்து போகிறாய். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். மஞ்சுளா, தேவ கிருபையானது உன்னை விட்டு விலகவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு வேண்டிய பிரகாரம் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, நன்மையால் உமது பிள்ளைகளை திருப்தியாக்கும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.